ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கு. அதில் ஒரு முக்கிய கலையான ஜோதிட கலையின் மூலமாக என்னுடன் இணைந்துள்ள அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம்ங்க. விருச்சக ராசி நேயர்களுக்கு புதுசா அப்படி என்ன இருக்க போகுது, எப்பவும் போல வாழ்க்கை கீழேயே தான் போகுது அப்படின்னு கருதும் நேயர்களுக்கு ஒரு நல்ல செய்தி காத்திருக்குதுங்க. அந்த செய்தியை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த உலகை காக்கும் முருகப்பெருமானுடைய பாதம் தொட்டு வணங்கி வீடியோக்குள்ள போலாங்களா? என்னுடன் சேர்ந்து நீங்களும் இந்த மந்திரத்தை சொல்லிட்டே உங்களால் முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. பழனி ஆண்டவா, செந்தூர் வேலவா, சீரும் போர் தளபதியே, சேவல் கொடி ராஜாவே, நீதான் ஐயா இந்த அப்பாவி மக்களை கஷ்டங்களிலிருந்து காப்பாற்றி காலம் முழுக்க கூடவே இருக்கணும். இவங்களுக்காக நான் தினமும் உங்ககிட்ட வேண்டிக்கிறேன். இவங்களுக்கு ஒண்ணுனா நீதான் ஐயா பொறுப்பு. அப்படியே நான் சொல்லும் ஜோதிடமும் பலிக்க நீதான் ஐயா அருள் புரியணும். தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அப்புறம் ஆல்னு ஆப்ஷன் இருக்கும், அதையும் கொடுத்து வைங்க. ஒவ்வொரு பதிவும் உங்களைய வெற்றியடைய வைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல தாங்க போட்டுட்ருக்கோம். பிரபஞ்சம் இந்த நொடியில் உங்களை சத்தமில்லாமல் நிறுத்தி நேராக உங்கள் மனதோடு பேச ஆரம்பிக்கிறது. விருச்சக ராசிக்காரர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தொடங்கியிருக்கிறது. இது இன்னொரு வருடம் நகர்கிறது என்ற சாதாரண செய்தி அல்ல. இது உங்கள் வாழ்க்கையில் பல வருடங்களாக உள்ளுக்குள் கொதித்து கொண்டே இருந்த உண்மைகள் வெளியில் வர தயாராகும் தொடக்கம். நீங்கள் அமைதியாக இருப்பவர்கள் அல்ல, ஆனால் எல்லாவற்றையும் வெளியில் காட்டுபவர்களும் அல்ல. நீங்கள் ஆழமானவர்கள், உணர்ச்சியை லேசாக எடுத்து கொள்ளாதவர்கள். அதனால்தான் உங்க வாழ்க்கை வெளியில புரியாத அளவுக்கு உள்ளுக்குள்ள மிகவும் தீவிரமாக நடந்திருக்கிறது. இன்னைக்கு நீங்கள் கைபேசியை திறந்தாலே, யூடியூபை திறந்தாலே எங்கும் ஜோதிடம். விருச்சக ராசிக்கு பெரிய மாற்றம், வாழ்க்கை திரும்பும், எதிரிகள் தோல்வி அடைவார்கள், அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். இந்த வார்த்தைகள் புதுசா இல்லை. ஆனால் ஒரு கேள்வி மட்டும் உங்களுக்குள்ள அடிக்கடி எழுந்திருக்கும். நான் இவ்வளவு தாங்கினேன், அதற்கான மாற்றம் எங்கே? விருச்சக ராசிக்காரர்களே, நீங்கள் வாழ்க்கையை மேலோட்டமாக வாழ்ந்தவர்கள் இல்லை. உறவாக இருந்தாலும், வேலையாக இருந்தாலும், நம்பிக்கையாக இருந்தாலும் நீங்கள் முழுமையாக இறங்குவீர்கள். பாதி மனசு உங்களுக்கு கிடையாது. அதனால் தான் நீங்கள் அதிகமாக காயப்பட்டிருப்பீர்கள். நீங்கள் யாரையும் லேசாக நம்பவில்லை, ஆனால் நம்பினால் உயிர் கொடுத்து நம்பினீர்கள். அந்த நம்பிக்கை உடைந்த போது அது சாதாரண ஏமாற்றமாக இல்லை, அது உங்களை உள்ளுக்குள் மாற்றிவிட்டது. இதுவரை உங்கள் வாழ்க்கையில் நடந்ததை நினைச்சு பாருங்கள். நீங்கள் பலமுறை மௌனமாக உடைந்திருப்பீர்கள், யாருக்கும் தெரியாமல் கஷ்டப்பட்டிருப்பீர்கள். உங்களை ஏமாற்றியவர்களை வெளியில் சொல்லாமல் உள்ளுக்குள் புதைத்திருப்பீர்கள். வெளியில் சிரித்த முகம், உள்ளுக்குள் எரியும் கேள்விகள் நான் என்ன தவறு செய்தேன்? என்னை இப்படி நடத்த காரணம் என்ன? நான் நம்பியதுதான் என் குற்றமா? இந்த கேள்விகள்தான் விருச்சிக ராசிக்காரர்களின் இரவுகளை அதிகமாக தொந்தரவு செய்திருக்கும். நீங்கள் பழிவாங்கும் மனிதர்கள் அல்ல, ஆனால் மறக்கவும் மாட்டீர்கள். நீங்கள் ஒரு விஷயத்தை மனதுக்குள் பூட்டி வைப்பீர்கள், வெளியில் பேச மாட்டீர்கள். ஆனால் அந்த அனுபவம் உங்களை மெதுவாக கடினமாக்கும். அந்த கடினத்தன்மை பலர் தவறாக புரிந்து கொள்வார்கள். அகங்காரம், கடுமை, அதிக தீவிரம் என்று சொல்வார்கள். ஆனால் உண்மை என்னவென்றால் அது உங்கள் பாதுகாப்பு. மீண்டும் காயப்பட்டால் இருக்க நீங்கள் உருவாக்கி கொண்ட ஒரு கவசம். விருச்சக ராசிக்காரர்களே, உங்கள் வாழ்க்கையில் பல முறை எல்லாம் சரியாக போகுது என்று நினைத்த நேரத்தில்தான் திடீரென ஒரு அதிர்ச்சி வந்திருக்கும். இரவுகளில் துரோகம், வேலைக்குள் அரசியல், நண்பர்கள் விலகல், குடும்பச் சுமை. அந்த எல்லா நேரங்களிலும் நீங்கள் உடைந்து போகவில்லை, வெளியில் சத்தம் போடவில்லை. ஆனால் அந்த அனுபவங்கள் உங்களை உள்ளுக்குள் முற்றிலும் வேறு மனிதராக மாற்றிவிட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அந்த மாற்றத்தை வெளிச்சத்துக்கு கொண்டு வரும் வருடம். இது பழைய வழியை மீண்டும் கிளப்ப வரவில்லை. இது அந்த வழியிலிருந்து நீங்கள் என்ன கற்றுக்கொண்டீர்கள் என்பதை உங்களுக்குள்ளே காட்ட வருகிறது. நீங்கள் இவ்வளவு காலம் தாங்கியது வீணாக இல்லை என்பதை புரிய வைக்க வருது. இந்த வருடம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஒரு விஷயத்தை தெளிவாக உணர ஆரம்பிப்பீர்கள். எல்லோருக்கும் எல்லாம் காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாருக்கும் உங்கள் ஆழம் புரிய வேண்டிய தேவையும் இல்லை. உங்கள் சக்தி வெளிப்படையில் இல்லை, அது உங்கள் மௌனத்தில் இருக்கிறது, உங்கள் பார்வையில் இருக்கிறது, உங்கள் பொறுமையில் இருக்கிறது. அந்த சக்தி தான் இதுவரை உங்களை காப்பாற்றியது. அதே சக்தி தான் இனிமேல் உங்களை உயர்த்தப் போகிறது. இந்த இன்ட்ரோ ஒரு முடிவல்ல, இது ஒரு எச்சரிக்கை, ஒரு அழைப்பு, ஒரு தயாரிப்பு. விருச்சிக ராசிக்காரர்களே, பிரபஞ்சம் இனிமேல் உங்களிடம் மெதுவாக பேசவில்லை, உங்கள் ஆழத்துக்குள் இறங்கி நேராக பேச ஆரம்பித்திருக்கிறது. விருச்சிக ராசிக்காரர்களே, உங்கள் வாழ்க்கையை கவனமாக திருப்பி பார்த்தால் ஒரு விஷயம் தெளிவாக புரியும். உங்கள் வாழ்க்கை ஒரே மாதிரி திரும்ப திரும்ப நடந்து கொண்டே இருக்கிறது. அது தற்செயலாக உருவான சுழற்சி அல்ல, அது உங்கள் இயல்பிலிருந்து உருவான ஒரு வாழ்க்கை முறை. நீங்கள் எதையும் மேலோட்டமாக எடுத்துக்கொள்ளாதவர்கள், எல்லாவற்றையும் ஆழமாக உணர்கிறவர்கள். அதனால்தான் உங்கள் வாழ்க்கையில் நடந்த ஒவ்வொரு அனுபவமும் சாதாரணமாக வந்து போகவில்லை. அது உங்களை உள்ளுக்குள் மாற்றி சுமையாக மாறி உங்களை முடிவுகளை வழிநடத்த ஆரம்பித்திருக்கிறது. உங்கள் வாழ்க்கை பல நேரங்களில் ஒரு தீவிரமான தொடக்கத்தோடு தான் ஆரம்பிக்கும். வேலை, உறவு, நட்பு, நம்பிக்கை எதுவாக இருந்தாலும் நீங்கள் முழுமையாக இறங்குவீர்கள். பாதி மனசு பாதி முயற்சி உங்களுக்கு பிடிக்காது. இருந்தா முழுசா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் தான் உங்கள் அடிப்படை. அதனால ஆரம்பத்துல எல்லாமே வேகமாக நகரும். நீங்கள் நம்பிக்கை கொடுப்பீர்கள், எதிர்பார்ப்பையும் உருவாக்குவீர்கள். அந்த நேரத்தில் எல்லோரும் உங்களை ஒரு வலிமையான மனிதராக பார்ப்பார்கள். ஆனால் காலம் செல்ல செல்ல ஒரு விஷயம் மெதுவாக நடக்க ஆரம்பிக்கும். நீங்கள் நம்பிய மனிதர்களிடமிருந்து எதிர்பார்த்த அளவுக்கு நேர்மை கிடைக்காது. நீங்கள் கொடுத்த ஆழமான நம்பிக்கைக்கு மேலோட்டமான பதில்கள் கிடைக்கும்.
அந்த இடத்தில்தான் உங்கள் மனம் முதல் முறையாக அமைதியாக காயப்பட ஆரம்பிக்கும். நீங்கள் உடனே வெளியில் காட்ட மாட்டீங்க, சண்டை போட மாட்டீங்க, விளக்கம் கேட்க மாட்டீங்க. ஆனால் அந்த அனுபவத்தை மனதுக்குள்ள பூட்டி வைத்துக் கொள்வீர்கள். இந்த பூட்டி வைத்துக் கொள்வதுதான் விருச்சிக ராசிக்காரர்களின் மிகப்பெரிய வாழ்க்கை மாதிரி. நீங்கள் பேசாமல் தாங்குவீர்கள், வெளியில் சகஜமாக இருப்பது போல் நடிப்பீர்கள். ஆனால் உள்ளுக்குள் இந்த விஷயம் தொடர்ந்து சுழலும். நான் தவறா புரிஞ்சுக்கிட்டேனா? நான் இவ்வளவு நம்பியதே தவறா? என்னை இப்படி நடத்தலாமா என்ற கேள்விகள் அமைதியாக உங்களை தொந்தரவு செய்யும். அந்த கேள்விகளுக்கு உடனடி பதில் கிடைக்காது. அதனால்தான் அந்த வழி நீளமாகும். உறவுகளில் நீங்கள் தீவிரமானவர்கள். ஒருவரை உள்ளுக்குள் அனுமதித்தால் முழுமையாக அனுமதிப்பீங்க. அதனால்தான் நீங்கள் எளிதில் நெருக்கம் கொள்ள மாட்டீர்கள். ஆனால் நெருக்கம் வந்த பிறகு அதிலிருந்து எளிதில் வெளியே வரவும் மாட்டீர்கள். அந்த உறவில் காயம் ஏற்பட்டாலும் நீங்கள் உடனே விலக மாட்டீர்கள். இன்னொரு வாய்ப்பு கொடுப்பீர்கள், இன்னொரு முறை நம்புவீர்கள். அந்த நம்பிக்கையே பல நேரங்களில் உங்களை மீண்டும் மீண்டும் காயப்படுத்துகிறது. வேலை வாழ்க்கையிலும் அது இதே மாதிரி தான். நீங்கள் எதையும் அலட்சியமாக செய்ய மாட்டீர்கள். ஒரு பொறுப்பு உங்களிடம் வந்தால் அதை முழுமையாக சுமப்பீர்கள். மற்றவர்கள் பாதி செய்தாலும் நீங்கள் முழுமையாக முயற்சி செய்வீர்கள். ஆரம்பத்தில் அது உங்கள் திறமையாக தெரியும். ஆனால் காலம் செல்ல செல்ல அந்த கூடுதல் சுமை உங்களுக்கே நிரந்தரமாக மாறிவிடும். இவர் சமாளிப்பார், இவருக்கு சொல்லலாம் என்ற எண்ணம் மற்றவரிடம் உருவாகும். நீங்கள் சோர்ந்தாலும் அதை வெளியில் காட்ட மாட்டீர்கள். இந்த எல்லாவற்றிலும் ஒரு பொதுவான விஷயம் இருக்கிறது. நீங்கள் கட்டுப்படுத்த முயற்சி செய்வது உணர்ச்சியை கட்டுப்படுத்த, சூழலை கட்டுப்படுத்த, மனிதர்களை புரிந்து கொண்டு கட்டுப்படுத்த. ஆனால் வாழ்க்கை எப்போதும் கட்டுப்பாட்டில் இருக்காது. அந்த உண்மையை நீங்கள் ஏற்றுக்கொள்ள தாமதித்தால் தான் பல நேரங்களில் வாழ்க்கை உங்களை திடீரென அதிர்ச்சி அடைய செய்திருக்கிறது. எல்லாம் என் கையில்தான் இருக்கு என்று நீங்கள் நினைத்த நேரத்தில்தான் சில விஷயங்கள் உங்கள் கையிலிருந்து வழுக்கி போயிருக்கும். இந்த சுழற்சி கிரகங்களால் மட்டும் உருவானது இல்லை, இது உங்களை தேர்வுகளால் உருவானது. நீங்கள் ஒவ்வொரு முறையும் அதிகமாக நம்பினீர்கள், அதிகமாக தாங்கினீர்கள், பேசாமல் காயத்தை சுமந்தீர்கள். அதனால்தான் முடிவும் ஒரே மாதிரியாக திரும்ப திரும்ப வந்திருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இந்த வாழ்க்கை மாதிரியை மெதுவாக கேள்வி கேட்கும் வருடம். உங்களை கடினமாக மாற்ற வரவில்லை, உங்களை பழிவாங்கும் மனிதனாகவும் மாற்றவில்லை. ஆனால் ஒரு விஷயத்தை தெளிவாக உணர வைக்க வருது. எல்லோருக்கும் முழு ஆழத்தை காட்ட வேண்டிய அவசியமில்லை. எல்லா போர்களையும் நீங்களே சுமக்க வேண்டியதில்லை. இந்த வருடம் உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் சத்தமாக இருக்காது, ஆனால் அது ஆழமாக இருக்கும். நீங்கள் இனிமேல் எல்லாவற்றையும் உள்ளுக்குள் பூட்டி வைக்க மாட்டீர்கள். தேவையான இடத்தில் எல்லை வைப்பீர்கள், தேவையான நேரத்தில் விலக கற்றுக்கொள்வீர்கள். அதுவே உங்கள் வாழ்க்கை சுழற்சியை மெதுவாக மாற்ற ஆரம்பிக்கும். விருச்சிக ராசிக்காரர்களே, உங்கள் ஆழம்தான் உங்கள் வலிமை. ஆனால் அந்த ஆழத்திலேயே நீங்கள் மூழ்கிவிடக்கூடாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அதை புரிய வைக்க வைக்கிற வருடம்ங்க. விருச்சிக ராசி கஷ்ட வருடங்கள் வருடம் வருடமாக நடந்த உண்மை. உங்கள் வாழ்க்கையில் கஷ்டம் என்பது ஒரே நாளில் வந்து போன ஒரு சம்பவம் இல்லை. இது சந் சந்தோஷமும் இல்லை.
சத்தமாகவும் இல்லை. வெளியில் பெரிய வீழ்ச்சி, பெரிய தோல்வி, பெரிய அவமானம் போல் தெரியாமல் வருடம் வருடமாக உங்கள் உள்ளுக்குள் சேர்த்து வந்த ஒரு கனமான அனுபவம். நீங்கள் வெளியில் தைரியமாகவும் கட்டுப்பாட்டோடும் இருந்ததால் இவங்க எல்லாம் சமாளிச்சிருவாங்க என்று பலர் நினைச்சிருப்பாங்க. ஆனால் உண்மை என்னவென்றால் ஆழமாக உணர்கிற மனிதர்கள்தான் அதிகமாக தனியாக சுமக்கிறாங்க. நீங்கள் அதற்கான நேரடி உதாரணம். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு முதல் ரெண்டாயிரத்தி பதினாறு வரை இந்த காலகட்டம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஒரு உள்ளார்ந்த மாற்றத்தின் தொடக்கம். வெளியில் பெரிய மாற்றம் தெரியாமல் இருக்கலாம், ஆனால் உள்ளுக்குள் ஒரு விஷயம் உடைஞ்சிருக்கும். அது ஒரு நம்பிக்கை, ஒரு உறவு அல்லது ஒரு எதிர்பார்ப்பு. அந்த நேரத்தில் நீங்கள் அதை வெளிக்காட்டவில்லை. பரவாயில்ல, நான் சமாளிச்சுக்கிறேன் என்று நினைச்சிருப்பீங்க. ஆனால் அந்த சமாளிப்பு தான் உங்கள் மனதுக்குள் ஒரு கடினத்தன்மையை உருவாக்க ஆரம்பித்தது. அதே நேரத்தில் மனிதர்களை முழுமையாக நம்பக்கூடாது என்ற எண்ணம் மெதுவாக விதைக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி பதினெட்டு முதல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரை இந்த வருடங்களில் நீங்கள் அதிகமாக மௌனமாக மாறியிருப்பீர்கள். பேசினால் பிரச்சனை பெரிதாகும், சொன்னால் தவறாக புரிந்து கொள்வார்கள் என்ற பயம். அதனால் பல விஷயங்களை உள்ளுக்குள்ளேயே வைத்து கொண்டீர்கள். வெளியில் நீங்கள் பழையபடி இருந்தாலும் உள்ளுக்குள் ஒரு தூரம் உருவாக ஆரம்பித்திருக்கும். மனிதர்களிடம் அல்ல, உங்கள் சொந்த உணர்ச்சிகளிடமிருந்து கூட. அந்த காலத்தில் நீங்கள் பல முடிவுகளை தனியாக எடுத்திருப்பீர்கள், யாரிடமும் ஆலோசனை கேட்காமல். காரணம் மீண்டும் ஏமாறக்கூடாது என்ற பயம். பல விருச்சிக ராசிக்காரங்களுக்கு மனதளவில் கனமான வருடம். நீங்கள் தாங்கிய விஷயங்கள் அதிகரித்திருக்கும். உறவுகளில் ஒரு துரோகம், வேலை வாழ்க்கையில் ஒரு நம்பிக்கை உடைப்பு, அல்லது நான் நினைத்தது போல் மனிதர்கள் இல்லை என்ற உணர்வு. நீங்க கோபப்படவில்லை, வெளியில் எதுவும் சொல்லவில்லை. ஆனால் அந்த ஏமாற்றத்தை மனதுக்குள்ள ஆழமாக புதைத்து கொண்டீர்கள். அந்த புதைப்பு தான் பின்னாளில் சோர்வாக மாறியது. ரெண்டாயிரத்தி இருபது உலகமே மாற்றம் கண்ட வருடம். ஆனால் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இது வெளியில் நடந்ததை விட உள்ளுக்குள் நடந்த மாற்றம் அதிகம். நீங்கள் இதுவரை கட்டுப்பாட்டில் வைத்திருந்த பல விஷயங்கள் ஒரே நேரத்தில் கையிலிருந்து வழுக்கி போனது போல் உணர்ந்திருப்பீர்கள். நான் எல்லாவற்றையும் திட்டமிட்டு நடத்தினேன், ஆனாலும் ஏன் இப்படி என்ற கேள்வி இந்த வருடத்தில் உங்களை அதிகமாக தொந்தரவு செய்திருக்கும். இந்த வருடம் வாழ்க்கை முழுமையாக உங்கள் கட்டுப்பாட்டில் இருக்காது என்ற உண்மையை உங்களுக்கு கற்றுக் கொடுத்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மீண்டும் எழுந்து நிற்க வேண்டிய வருடம். ஆனால் இந்த முறை பழைய நம்பிக்கையோடு அல்ல, உள்ளுக்குள் ஒரு சந்தேகத்தோடு. மீண்டும் நம்பலாமா, மீண்டும் முழுசா இறங்கலாமா என்ற கேள்விகள். அந்த சந்தேகம்தான் உங்களை இன்னும் அதிகமாக எச்சரிக்கையுடன் வாழ வைத்தது. நீங்கள் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த ஆரம்பித்தீர்கள். யாரையும் எளிதில் அருகில் வரவிடவில்லை. அதனால் வாழ்க்கை பாதுகாப்பாக இருந்தது. ஆனால் மனம் தனிமையாக மாறியது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இந்த வருடம் விருச்சிக ராசிக்காரர்களுக்குள்ள ஆழமான சோர்வை கொண்டு வந்தது. வெளியில் நீங்கள் வலிமையாக இருந்தாலும் உள்ளுக்குள்ள ஒரு வெறுமை, யாரிடமும் முழுமையாக பேச முடியாத நிலை, நான் சொன்னாலும் யாருக்கும் புரியாது என்ற எண்ணம்.
அந்த தனிமைதான் உங்களை இரவுகளில் அதிகமாக யோசிக்க வைத்தது. பழைய நினைவுகள், இப்போ பழைய காயங்கள் எல்லாம் அமைதியாக மேலே வந்திருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இந்த வருடம் ஒரு உண்மையை உங்களிடம் தெளிவாக காட்டியது. எல்லா போர்களையும் நீங்களே சுமக்க வேண்டிய அவசியம் இல்லை. எல்லா விஷயங்களையும் கட்டுப்படுத்த முடியாது. சில மனிதர்கள், சில சூழல்கள் எவ்வளவு முயற்சி செய்தாலும் மாறாது. இந்த உண்மை வலியாக இருந்தது. காரணம், நீங்கள் எதையும் ஆழமாக சரி செய்ய முயற்சிப்பவர்கள். ஆனால் அந்த முயற்சியே சில நேரங்களில் உங்களை சோர்வடைய வைத்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெளியில் பார்த்தால் பெரிய மாற்றம் இல்லாத வருடம் போல் தோன்றியிருக்கும். ஆனால் உள்ளுக்குள் ஒரு முக்கியமான கேள்வி தொடர்ந்து ஓடியிருக்கும். நான் எப்போதும் இப்படி எல்லாவற்றையும் தனியாக தாங்கிக் கொண்டே இருக்க வேண்டுமா? இந்த கேள்விதான் உங்களை மெதுவாக மாற்ற ஆரம்பித்தது. நீங்கள் சத்தமாக பேசவில்லை, யாரையும் குறை சொல்லவில்லை. ஆனால் உங்கள் உள்ளுக்குள் ஒரு எல்லை உருவாக ஆரம்பித்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த வருடம் உடைக்கும் வருடம் அல்ல, இது உணர்த்தும் வருடம். நீங்கள் மெதுவாக ஒரு விஷயத்தை புரிந்து கொண்டிருப்பீர்கள். உங்கள் ஆழம் உங்கள் வலிமைதான். ஆனால் அதே ஆழம் எல்லோருக்கும் திறந்திருந்தால் அது உங்களை காயப்படுத்தும் என்று. ஓகேங்களா? அந்த புரிதல் தான் உங்களை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு தயார்படுத்தியது. விருச்சிக ராசிக்காரர்களே, இந்த எல்லா வருடங்களிலும் ஒரு விஷயம் மட்டும் மாறவில்லை. நீங்கள் ஓடவில்லை, நீங்கள் பொறுப்புகளை விட்டுவிடவில்லை, நீங்கள் விழுந்தாலும் அமைதியாக எழுந்தீர்கள். அதுதான் உங்கள் உண்மையான வலிமை. இப்போது பிரபஞ்சம் உங்களிடம் ஒரு புதிய கேள்வியை வைக்கிறது. இந்த வலிமையை நீ மீண்டும் எல்லோருக்காக செலவழிக்கப் போகிறாயா, இல்லை இனிமேல் உன்னை காப்பாற்ற பயன்படுத்தப் போகிறாயா? இதற்கான பதில்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்கள் வாழ்க்கையை தீர்மானிக்கப் போகிறது. விருச்சிக ராசிக்காரர்களுக்கான பிரபஞ்சத்தின் உண்மையான செய்தி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்கள் வாழ்க்கையில் சத்தமாக வந்து எல்லாவற்றையும் புரட்டி போடப் போவதில்லை. இது திடீர் அதிர்ஷ்டம் தரும் வருடமும் இல்லை, ஒரே நாளில் எல்லாம் சரியாகிவிடும் வருடமும் அல்ல. ஆனால் இந்த வருடம் நீங்கள் பல வருடங்களாக உள்ளுக்குள் மறைத்து வைத்த உண்மைகளை மெதுவாக உங்கள் முன் வைத்து நிறுத்தும். அந்த உண்மைகள் இனிமையாக இருக்காது. சில நேரங்களில் வலி அளிக்கும், பழியை அளிக்கும். ஆனால் அந்த வழிதான் உங்களை உண்மையாக விடுதலை செய்ய போகிறது. இதுவரைக்கும் நீங்கள் வாழ்க்கையை ஆழமாக வாழ்ந்தவர்கள், மேலோட்டமாக இல்லை. உறவாக இருந்தாலும், வேலையாக இருந்தாலும், நம்பிக்கையாக இருந்தாலும் நீங்கள் முழுமையாக இறங்கியவர்கள். அதனால்தான் உங்கள் காயங்களும் மேலோட்டமாக இல்லை. நீங்கள் எத்தனை முறை அமைதியாக உடைந்திருக்கிறீர்கள் என்று உங்களுக்கே தெரியும். வெளியில் யாருக்கும் தெரியாமல் உள்ளுக்குள் மட்டும் நடந்த உடைப்பு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அந்த உடைப்புகளின் அர்த்தத்தை உங்களுக்கே புரிய வைக்கும் வருடம். இந்த வருடம் பிரபஞ்சம் ஒரு முக்கியமான கேள்வியை உங்களுக்குள் எழுப்பும். நீ இவ்வளவு ஆழமாக எல்லாவற்றையும் தாங்கினாய், ஆனால் உன்னை யார் தாங்குகிறார்கள்? இந்த கேள்வி உங்களை குறை சொல்ல வரவில்லை, உங்களை விழிப்புணர்வுக்கு அழைக்க வருகிறது. நீங்கள் எப்போதும் வலிமையானவராக இருக்க வேண்டும், எதையும் சமாளிக்க வேண்டும் என்ற பழைய சுமையை இந்த வருடம் மெதுவாக இறக்கி வைக்க சொல்லும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் விருச்சிக ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் தொடங்கும். அது வெளியில் தெரியாது, ஆனால் உங்களுக்குள் தெளிவாக உணரப்படும். நீங்கள் இனிமேல் எல்லாவற்றையும் பொறுத்து கொள்வதை வலிமை என்று நினைக்க மாட்டீர்கள். எல்லாவற்றையும் உள்ளுக்குள் புதைத்து வைத்துக் கொள்வதும் வலிமை அல்ல என்பதை புரிந்து கொள்வீர்கள். பேச வேண்டிய இடத்தில் பேச வேண்டும், எல்லை வைக்க வேண்டிய இடத்தில் எல்லை வைக்க வேண்டும் என்ற உண்மை உங்களுக்குள் தெளிவாகும். இந்த வருடம் உங்களுடைய பிரச்சனைகள் குறையும், ஆனால் உங்கள் பார்வை கூர்மையாகும். முன்பு போல் யாரையும் உடனே நம்ப மாட்டீர்கள். யார் உண்மையாய் இருக்கிறார்கள், யார் வேடம் போடுகிறார்கள், யார் உங்கள் ஆழத்தை மதிக்கிறார்கள், யார் உங்கள் உணர்ச்சிகளை பயன்படுத்துகிறார்கள் என்பதை அமைதியாக கவனிப்பீர்கள். இந்த கவனிப்பு தான் இனிமேல் உங்களை மீண்டும் அதே காயங்களில் விழாமல் காப்பாற்றும். உறவுகளில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். நீங்கள் இனிமேல் யாருக்காகவும் உங்களை முழுவதும் கரைத்துவிட மாட்டீர்கள். ஒருவர் விலகினால் அதை அவமானமாகவும் தோல்வியாகவும் பார்க்க மாட்டீர்கள். இது எனக்கு தேவையான பாடம் என்று புரிந்து கொண்டு விடுவீர்கள். அந்த புரிதல் தான் உங்கள் மனதில் பல வருடங்களாக இருந்த சுமையை குறைக்கும். இந்த வருடம் உங்கள் கோபம் பற்றிய உண்மையும் பிரபஞ்சம் உங்களுக்கு காட்டும். நீங்கள் கோபப்படாதவர் என்று பலர் நினைப்பார்கள். நீங்களும் அப்படியே நினைச்சிருக்கலாம். ஆனால் உண்மை என்னவென்றால் நீங்கள் கோபத்தை வெளியில் காட்டாமல் உள்ளுக்குள் சேமித்து கொண்டே வந்திருக்கிறீர்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அந்த கோபம் ஏன் வருகிறது, அது எந்த எல்லை மீறலின் விளைவு என்பதை நீங்கள் தெளிவாக உணர ஆரம்பிப்பீர்கள். அந்த உணர்வுதான் உங்களை கடினமானவராக அல்ல, தெளிவானவராக மாற்றும். வேலை, பணம், வாழ்க்கை, முடிவுகள் எல்லாவற்றிலும் உங்கள் வேகம் குறையலாம். ஆனால் அது பின்னடைவு அல்ல, அது ஆழம். முன்பு போல் அவசரமாக உணர்ச்சியின் அடிப்படையில் முடிவெடுப்பது குறையும். இது எனக்கு சரியா என்ற கேள்வி முதலில் வரும். அந்த ஒரு கேள்விதான் இனிமேல் உங்களை தவறான பாதைகளிலிருந்து போகவிடாமல் தடுத்து நிறுத்தும். பிரபஞ்சம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சொல்ல வருவதும் மிகவும் தெளிவான ஒன்று. எல்லோருக்கும் உன் ஆழத்தை காட்ட வேண்டிய அவசியமில்லை. எல்லா போர்களையும் நீ தனியாக சுமக்க வேண்டியதும் இல்லை. உன் அமைதிதான் உன் முதல் பொறுப்பு. அதை பாதுகாக்க கற்றுக்கொண்ட நாளிலிருந்து உன் வாழ்க்கையில் தேவையில்லாத மனிதர்களும் தேவையில்லாத வழிகளும் தானாகவே விலகும். இந்த வருடம் நீங்கள் மெதுவாக உங்களை தேர்வு செய்ய ஆரம்பிப்பீர்கள். இது பழிவாங்கும் நோக்கம் அல்ல, இது அகங்காரம் அல்ல, சுய பாதுகாப்பு. இதுவரை நீங்கள் பிறரின் வாழ்க்கையில் ஆழமாக இறங்கினீர்கள். இனிமேல் உங்கள் வாழ்க்கையின் ஆழத்தை நீங்கள் கவனிக்க ஆரம்பிப்பீர்கள். அந்த மாற்றம் சத்தமாக இருக்காது, ஆனால் அது நீண்ட காலம் நிலைத்திருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஒரு வாக்குறுதி அல்ல, அது ஒரு அழைப்பு. பழைய வாழ்க்கை முறையிலே தொடரலாமா அல்லது உன்னை இழக்காமல் உன் ஆழத்தை மதித்து வாழும் புதிய முறையை தேர்வு செய்யலாமா என்ற அழைப்பு. அந்த அழைப்புக்கு நீங்கள் தரும் பதில்தான் அடுத்து பல வருடங்களுக்கான உங்கள் வாழ்க்கை பாதையை தீர்மானிக்கப் போகிறது. விருச்சிக ராசிக்காரர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பிரபஞ்சம் சொல்லும் இந்த விஷயங்களை பின்பற்றினால் என்ன நடக்கும், புறக்கணித்தால் என்ன நடக்கும்? இங்கேதான் இந்த முழு பயணமும் ஒரு முக்கிய இடத்தில் வந்து நிற்கிறது. இதுவரைக்கும் நீங்கள் கேட்டதும் நினைத்ததும் உள்ளுக்குள் எழுந்த பழைய காயங்களும் புரிதல்களும் எல்லாம் இப்போது தேர்வாக மாறுகிறது. இது எதிர்காலத்தை அழகாக வர்ணிக்கும் பகுதியல்ல. இது இரண்டு பாதைகளை உங்கள் முன் வைத்து இதை நீயே தேர்வு செய் அப்படின்னு சொல்கிற ஒரு தெளிவாக சொல்லும் ஒரு தருணம். நீங்கள் இதுவரை புரிந்த உண்மைகளை மெதுவாக உங்கள் வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்த ஆரம்பித்தல் மாற்றம் உடனே வெளியில் தெரியாது. யாரும் நீ மாறிட்ட என்று உடனே சொல்ல மாட்டார்கள். ஆனால் உங்களுக்குள்ள ஒரு பெரிய மாற்றம் நடக்கும். இதுவரை எல்லாவற்றையும் உள்ளுக்குள் பூட்டி வைத்த நீங்கள் இனிமேல் எதை தாங்க வேண்டும், எதை தாங்க வேண்ட வேண்டாம் என்பதை தெளிவாக உணர ஆரம்பிப்பீர்கள். அந்த உணர்வே உங்கள் வாழ்க்கையின் முதல் பெரிய திருப்பம். ஃபஸ்ட்டு உங்களுடைய மனநிலை மாறும். முன்பு போல் எல்லாவற்றையும் கட்டுப்படுத்த வேண்டும், எல்லாவற்றையும் நான் தான் சமாளிக்க வேண்டும் என்ற அழுத்தம் எல்லாமே குறைஞ்சிரும். நீங்கள் ஒரு புனி புதிய மனிதராக உருவெடுப்பீங்க. வரக்கூடிய வாய்ப்புகளை தவற விட்டுறாதீங்க, கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. வாழ்த்துக்கள். வாழ்க வளமோடு நலமோடு. நன்றி, வணக்கம்.